ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செட்டிநாடு ஸ்டைலில் அரைச்சி வச்ச மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இப்போ ஒரு மண் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு, எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து நல்லெண்ணெயில் தான் செய்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு சூடானதும் ரெண்டு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துட்டு நூறு கிராம் சின்ன வெங்காயம், அஞ்சு பழுத்த நாட்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே இது கூட நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து அதையும் இது கூட நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இதெல்லாமே வதங்கினதுக்கப்புறம் லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சியில் சேர்த்து தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த குழம்புக்கு மசாலான்னு பார்த்தீங்கன்னா இந்த அரைச்ச பேஸ்ட்டு மட்டும்தான், வேறு எதுவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. இப்போது அதே மண் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம், கருவேப்பிலை, ஒரு அஞ்சு பச்சை மிளகா, நீட்ட மிளகா தான் நான் எடுத்திருக்கேன். லைட்டாக கீறிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதில் வந்து காரம் இறங்கும். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு லைட்டாக இந்த எண்ணெய் கூட பெரட்டி எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா பச்சை வாசனை போகிறதெல்லாம் வதக்கி தான் வச்சுருக்கோம். அதனால் லைட்டாக மட்டும் இந்த எண்ணெய் கூட பெரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு லெமன் சைஸ் அளவு புளி ஊற வச்சு அதை நல்லா மசிச்சுட்டு அந்த தண்ணியும் இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா கொதித்ததுக்கப்புறம் அரை மூடி தேங்காய் எடுத்து அதுலேருந்து பால் திக்காக எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இந்த புளி தண்ணி வந்து நல்லா கொதித்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த தேங்காய் பால் சேர்க்கணும். தேங்காய் பால் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு தேவையில்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் நம்ம மீன் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் பால் சேர்த்துட்டு கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம மீன் சேர்த்துக்கலாம். லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம மீன் சேர்த்துக்கலாம். நான் இந்த குழம்புக்கு வந்து கடல் புறா மீன் தான் எடுத்திருக்கேன். இந்த மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து முள்ளெல்லாம் அவ்வளோவா இருக்காது. ஆனால் அதோட சதை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். முள்ளும் கம்மியாக இருக்கும். இந்த மீனோட கா டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குங்க. ஒரு டைம் இந்த மீன் வாங்கினீங்கன்னா இதே மெத்தடில் குழம்பு செஞ்சு பாருங்கள். இப்போ நான் மீன் துண்டுகளை ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சா போதும். மீன் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுட்டு விட்டுறக்கூடாது. ஒரு பத்து நிமிஷமே அதுக்கு போதும். அதில் மீன் நல்லா வெந்துடும். இப்போ நல்லா மீன் வந்து வெந்துருச்சுங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மீன் நல்லா வெந்துருச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மெத்தடில் அரைச்சி வச்சு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எப்போ மீன் குழம்பு செஞ்சாலும் மண் சட்டி யூஸ் பண்ணி மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது மண் சட்டி யூஸ் பண்ணுறதுனால. அதே மாதிரி கொஞ்சமாக தேங்காய் பால் லாஸ்ட்டாக ஆட் பண்ணுறதுனால மீன் குழம்போட டேஸ்ட்டு எப்போதும் நம்ம செய்கிறத விட இந்த தேங்காய் பால் சேர்த்து செய்யும் போது டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல் இருக்கும். அதே மாதிரி பச்சை மிளகாய் வந்து நல்லா நிறையா சேர்த்துக்கோங்க. லைட்டாக கீறி விட்டு சேர்த்துக்கோங்க. இல்லை காரம் வந்து நிறையா தேவையில்லை அப்படிங்கும்போது அந்த கீறாமல் கீறல் போடாமல் அப்படியே முழுசாக சேர்த்துக்கோங்க. அதோட ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும்.
நம்ம ரெடிமேட் பவுட்ரு யூஸ் பண்ணி மீன் குழம்பு செய்கிறத விட நம்மளாவே மசாலா ரெடி பண்ணி அரைச்சி வச்சு செய்யும் போது மீன் குழம்போட டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.